அடடா, தக்காளி விலை இவ்வளோ கம்மியா? வாங்க, இன்றைக்கி நம்ம சுகி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தக்காளி தொக்கு தான். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் சட்னி வைக்கிற கவலையே இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு என்னென்ன தேவைன்னா 2 கிலோ தக்காளி, 1/4 கிலோ பூண்டு, 1/4 கிலோ பெரிய வெங்காயம். இதை நல்லா மிக்சியில் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இதை நம்ம ஒரு பெரிய கடாய் வச்சு ஃபஸ்ட்டு இந்த அரைச்சதை மட்டும் நல்லா தண்ணி ட்ரை ஆகுற வரைக்கும் நல்லா சுண்ட விட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு பக்கத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு தாளிப்பு வேணும் இல்லையா? நம்ம இந்த தொக்குக்கு தேவையான கடுகு 5 ஸ்பூன், குட்டி குட்டி ஸ்பூனில் 5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் 3 ஸ்பூன். இதை நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுத்துக்கிட்டு இருக்கும்போதே கடைசியாக ஜீரகம் 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதோட ஒரு கைப்பிடி நிறையா கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுத்து ஆற வச்சிருங்க. சைடில் அதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஏன்னா அதை அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால அதை அப்பப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். தண்ணி நல்லா சுண்டி வரும். இது நல்லா தண்ணி சுண்டி வந்ததுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நம்ம ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மிக்சரை மிக்சி ஜாரில் போட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தக்காளி தொக்குல பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதோட ஒரு 3 ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா சேர்த்து இந்த அளவுக்கு தண்ணி சுண்டணும். இந்த மாதிரி இருக்கிற டைமில் தான் நீங்கள் தாளித்து கொட்டணும். இல்லை அப்படின்னா நீங்கள் முன்னையே தாளிச்சிட்டு தக்காளி ஊற்றி நீங்கள் கிளறும் போது பார்த்தீங்கன்னா அடுப்பு அந்த திட்டு ஃபுல்லாகவே தெரிச்சிடும். உங்களுக்கு கையில் கண்ணில் படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து தெறிக்காது. உங்களுக்கு கடைசியாக தாளித்து போட்டு போகும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ கடாயில் வந்துட்டு ஒரு 200 ml வந்து நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் இதை போட்டு எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, கடுகு, வெந்தயம், ஜீரகம், கருவேப்பிலை, இந்த பவுடரையும் அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா சுண்டி வந்தோடனே இந்த மாதிரி தாங்க இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் 5 மினிட்ஸ் வச்சிங்க அப்படின்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். இது நல்லா சுண்டி வரணுங்க.
இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கிளறி விடுங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போ இதை வந்து சூடான இட்லியில், சாப்பாட்டில் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி செஞ்சது உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. 3 இட்லி சாப்பிட்றேன்னா 4 இட்லி சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறு லெவல் காம்பினேஷனுங்க. இன்றைக்கி காலையில் இட்லிக்கும் அதுதான், மதியத்துக்கு லஞ்சுக்கும் அதுதான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. இதோட வந்து உருளைக்கிழங்கு பொரியல், இல்லாட்டி ஆம்லேட்டு, இல்லை நீங்கள் சிப்ஸ் ஏதாவது வச்சு சாப்பிட்றீங்கன்னா காம்பினேஷன் வேறு லெவல். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சுகி கிச்சனை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். Thank you.